வாதினை அடர்ந்த வேல்விழியார் தங்கள் மாயமோதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாப்பதம் அணிந்து பணியேனே. ஆதியோடும் மந்தமாகிய நலங்கள் அறுமுகம் என்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டது ஆடுமயில் என்பது அறியேனே. நாதமொடு விந்துவாட உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. சோதியுகின்ற வாழ்வு சிவம் வென்ற சோகமது தந்து என்னையாழ்வாய். சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே. சோதியுணர்கின்ற வாழ்வு சிவம் வென்ற சோகமது தந்து என்னையாழ்வாய்.